வணக்கம். அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்தவரை போலீசார் கைது செய்தனர். விற்பனைக்காக வைத்திருந்த 25,000 மதிப்பிலான புகையிலை பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுக்கும் வகையில் காவல்துறை சார்பில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட திருமழபாடி பகுதியில் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் தலைமையிலான போலீசார், உதவி ஆய்வாளர் ராஜவேல், தனிப்படை போலீசார் திருமழபாடி பகுதியில் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்பொழுது முஜிபுர் ரகுமான் என்பவர் நடத்தி வரும் செருப்பு கடையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என போலீசார் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்பொழுது கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 25,000 மதிப்பிலான 19 கிலோ பல்வேறு வகையான புகையிலை பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது குறித்து திருமானூர் காவல்துறை ஆய்வாளர் கோசலாராமன் போலீசார் வழக்கு பதிவு செய்து முஜிபுர் ரகுமானை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.